பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் குறிஞ்சி மலர் நுவரெலியாவின் மலைகளில் இயற்கையின் அதிசயம். இலங்கையின் மத்திய மலைப்பகுதிகளில் தற்போது நடைபெறும் ஒரு அபூர்வமான இயற்கை நிகழ்வு. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே மலரும் குறிஞ்சி மலர் தற்போது நுவரெலியா மற்றும் ஹோட்டன் பிளைன்ஸ் பகுதிகளில் முழு அழகில் மலர்ந்து மலைகளையே அழகினால் போர்வை போர்த்திவிட்டது. குறிஞ்சி மலர் என்பது உலகில் மிகவும் அரிய தாவரங்களில் ஒன்று. இந்த செடி பனிரெண்டு ஆண்டுகள் வளர்ந்து ஒரே ஆண்டில் ஒரே நேரத்தில் மலர்ந்து பின்னர் காய்ந்து இறக்கிறது. ஆனால் அதன் விதைகள் அடுத்த தலைமுறையை உருவாக்கி மேலும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மலர்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்த குறிஞ்சி மலர் நுவரெலியா ஹாட்டன் பிளைன்ஸ் பூத்திருக்கிறது. இதனை பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளனர். மலைப்பாதைகளில் மக்கள் கூட்டம், கேமராக்கள், ட்ரோன்கள் என அனைத்தும் இயற்கையின் இந்த அதிசயத்தை பதிவு செய்ய பிஸியாக உள்ளன. இந்த குறிஞ்சி மலர் இலங்கையின் சுற்றுலாத்துறைக்கும் ஒரு புதிய உயிரை ஊட்டியுள்ளது. ஹோட்டல்கள், கடைகள், சுற்றுலா வாகனங்கள் அனைத்தும் பிஸியாக இருக்கின்றன. ஆனால் இதே நேரத்தில் இந்த அழகை காக்கும் பொறுப்பும் நமக்கே. மலர்களை பறிக்காமல், பாதைகளை சேதப்படுத்தாமல் இயற்கையை மதித்து ரசிப்போம். குறிஞ்சி மலர் இயற்கையின் ஒரு உயிர்மிகு அதிசயம். இதை பார்க்கும் அனுபவம் வாழ்நாள் முழுவதும் மனதில் நிற்கும் ஒன்று. அடுத்த முறை இது மலரும் ஆண்டு இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு என கணிக்கப்பட்டுள்ளது. எனவே இதை நேரில் காணும் வாய்ப்பு இப்போதே. இதுதான் நுவரெலியாவின் குறிஞ்சி மலர். பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மலரும் இயற்கையின் அதிசயம்.